டி, எம்புட்டு தைரியம் இருந்தா எங்க குடிய கெடுக்க பாப்ப? உன்னை இன்னைக்கு பொழக்கிற பொழல இனிமே இப்படி ஒரு எண்ணமே உனக்கு வரக்கூடாது. ஐயோ, இதை கேட்க நாதி இல்லையா? ஊடு போந்து என்ன அடிக்கிறாளுகளே, செய்யாத தப்புக்கு என் மேல பழிய போட்டு இந்த மேல வெளுக்கிறாளுகளே. பொய்யாடி சொல்ற? நல்லா போடுவோமா, உண்மையை ஒத்துக்கிற வரைக்கும் போடு.
அட உமா, போதும் நிறுத்து. உம்பிட்டு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடி என் மருமகளே அடிப்ப. எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கோ.
அம்மா, உங்களுக்கு நடந்த எதுவும் தெரியாதும்மா. இவ நிறுத்தி இருந்தானா நாங்க எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க போறோம்? இவ செஞ்ச செயல் அப்படி.
அதான் அவ ஒன்றும் செய்யலைன்னு சொல்றால. என் மருமகளை நான் நம்புறேன். அத்தை, நீ செவனே நிறு நம்பி. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் பிறந்த வீட்டுக்காரவங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைனாலும் உன் மாமியா எனக்கு இருக்கு. நீ கவலைப்படாம இரு. என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். உமா, மரியாதையா சொல்றேன், இன்னொரு அடி என் மருமக மேல பட்டுச்சு நான் மனசியா இருக்க மாட்டேன். போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ஓ, ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க ஒன்றும் போலீஸ்க்கு போக வேணாம். நாங்க வரப்பயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம்.
என்னது போலீஸா? நிர்மலா, நீ ஒன்றும் பயப்படாத. போலீஸ் இல்ல ராணுவமே வந்தாலும் நம்ம மேல தப்பு இல்லாதப்ப நம்ம எதுக்கு பயப்படணும்? அத்தை, அப்படி இல்லத்த. எதுக்கு தேவையில்லாம நம்மளாம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எங்க கூப்பிட்டாலும் போவோமா? நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு. அப்புறம் எதுக்கு மத்தவங்களுக்கு பயப்படணும்? நீ அமைதியா இரு. ஏம்மா, அதுக்கு இல்லம்மா. ஏய், நீ வாயை மூடுடா. நம்மளை பார்த்து இப்படி நாக்கு மேல பல்ல போட்டு பழிய போடுறாளுங்க. அவளுக்கு நல்ல பதில் சொல்ல வேணாம். ஐயோ, போலீஸ் வந்துச்சுன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமே. உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கான்ஸ்டபிள், இந்த வீடு தானே? ஆமா மேடம், இந்த வீடு தான்.
இவ சாவி என் கையில தான். இன்னைக்கு தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காதடி.
மேடம், உள்ள ரொம்ப சண்டையா இருக்கும் போல. என்ன நடந்தா நமக்கு என்ன ராமையா? கூப்பிடுங்க, வெளியே வந்து பேசிட்டோம். அம்மா, வீட்ல யாரு? வெளில வாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆளுங்க வந்துட்டாங்க. இனி உன்கிட்ட என்ன பேச்சு, அங்க பேசிக்கிறேன். உன் லட்சணம் என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சிரும். இங்க என்னடி பார்வை, வெளியே வா. போலீஸ் கிட்ட இருக்கு உனக்கு.
அம்மி, எதுக்கும் பயப்படாத. நம்ம மேல தப்பு இல்லைன்னா ஆண்டவனே வந்தாலும் பயப்படக்கூடாது. இது எங்க அப்பா எனக்கு சொன்னது. வா, நான் பாத்துக்கிறேன். அத்தை, இல்லத்த. அம்மா, கொஞ்சம் பொறுமையா இருமா. டேய், அவங்க ரெண்டு பேரும் வீடு வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. உன் பொண்டாட்டியை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்காளுங்க. உனக்கு என்னன்னு ஓரமா நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கற? நீ எல்லாம் ஒரு பையன், மரியாதையே வந்துட சொல்லிட்டேன். நிம்மி, வா பேசாம. இன்னைக்கு நானா அவளான்னு பாத்துருவோம். ஐயோ அத்தை, சொன்னா கேளுங்க. யோ, நீ எங்க போற? மரியாதையா வா. இல்ல நிம்மி, நீ போய் பேசிட்டு இரு. வாயாங்கிறல, மரியாதையா வந்துரு. ஐயோ, இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. கோபாலு, கொத்த மாட்டிட்டடா. அம்மா, இங்க மல்லிகாங்கிறது யாரும்மா அது? எதுக்கு இந்த பொண்ணு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
மேடம், இந்த பொண்ணு தான் எங்களை ஏமாத்த முயற்சி செஞ்சது. இதான் கையும் காலுமா சிக்கனா, அதான் கட்டி எடுத்து வந்திருக்கோம்.
ஓ, இவங்க தான் அக்யூஸ்டா? அப்படியே இருந்தா கூட இவங்க கட்டி போடுறது, அடிக்கிறது, இந்த அதிகாரம்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? போலீஸ்காரம்மா, இவங்கெல்லாம் தேவையில்லாம வந்து என் வீட்டை தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. போதாதுக்கு என் வீட்டு வேலைக்காரியை கட்டு போட்டு இப்படி இழுத்துட்டு வந்திருக்காங்க. வீடு புகுந்து என் மருமகளை அடிக்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் சரியா படலை. தேவையில்லாம என் மருமக மேல பொய் பழி போடுறாங்க. ஏம்மா ஏம்மா ஏம்மா, இருங்கம்மா, விசாரிக்க தான் வந்திருக்கோம். எதுக்கு இப்போ அவசரப்படுறீங்க? ஆமாம்மா, நானும் சாட்சி தான். என் பொண்டாட்டியை குமுறு குமுறுன்னு குமுறுனாங்க. பாவம் அவ எப்படியெல்லாம் கத்துனா கதறினா தெரியுமா? ஏம்மா, என்னம்மா இதெல்லாம்? அப்புறம் எதுக்கு எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? நீங்களே எல்லாம் பண்ணிட வேண்டியதானே? மேடம் மன்னிச்சுக்கோங்க, ஒரு கோவத்துல. ஓ, கோவம் வந்தா எல்லாரையும் அடிப்பீங்களோ? நீங்க என்ன போலீஸ் நினைச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல சட்டம் உங்க கையில இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வயலன்ஸ் வயலன்ஸ் ஆமா.
போலீஸ்காரம்மா மன்னிச்சுக்கோங்க போலீஸ்காரம்மா, நாங்கள் சாதாரணமாக பேசலான்னு தான் வந்தோம். ஆனால் இவ தான் ஒன்றுமே பண்ணலன்னு எங்களை ரொம்ப கடுப்பேற்றிட்டா. சுந்தரின்னு ஒருத்தி எனக்கு தெரியவே தெரியாது, அவகிட்ட நான் ஒன்றும் சொல்லலைன்னு வேற சொல்கிறா. ஆனால் சுந்தரி இவ சொல்லி தான் எல்லாம் பண்ணதான் சொன்னான். அதான் வந்த கோவத்தில் ரெண்டு சாத்து சாத்திட்டா. அதுவும் தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க.
மேடம், ஏன் தப்பு தான் மேடம். ஆனால் இவ பேசின பேச்சுக்கு இன்னும் என் கோவம் அடங்கலை. இன்னும் ரெண்டு சாத்து சேர்த்து சாத்துறான் போல தான் இருக்கு. பாத்தீங்களா மேடம், உங்க முன்னாடி எப்படி பேசுறாளுங்கன்னு?
அடே கோபாலே, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், மரியாதையா வாயை மூடிடு.
வீட்டு மாப்பிள்ளைன்னு ஒரு மட்டு மரியாதை இல்லை, எப்படி பேசுறீங்க? இந்த பரமா உமா, மல்லிகா, இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிட்டேன். ஒரு குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை.
அம்மா, உண்மை தெரியாம நீங்க உங்களுக்கு வக்காலத்து வாங்காதீங்க.
ஏம்மா, அதான் உன் நாத்தனார் சொல்றால, அதுக்கும் இவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா? போதும் நிறுத்துங்க. ஏம்மா சுந்தரி, நீ சொல்லு, என்ன நடந்துச்சு? நீ எதுக்கு உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு வேணாம்னு சொன்ன? ஐயோ, இவ எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவாளே. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ? என்ன பண்ணாலும் நீ ஒத்துக்காதடி நிம்மி. தைரியமா பதில் சொல்லு, அப்பதான் உன் மேல சந்தேகம் வராது.
மேடம், ரொம்ப வருஷமா நான் இவங்க வீட்டில் தான் வேலைக்கு இருக்கேன். இவங்க சொல்கிற எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த பெரியம்மாவும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஊர்லேருந்து சின்ன முதலாளி அம்மா வந்து 2 மாதம் தான் ஆகுது. திடீர்னு கூப்பிட்டு இது மாதிரி முறுக்கு அதிரசத்துக்கு ஆர்டர் கொடுக்கணும், நீ போய் கொடுக்குறியா நாங்கள். சரி ஆர்டர் தானேன்னு கொடுத்தேன். அட்ரஸை மட்டும் மாற்றி கொடுக்க சொன்னாங்க. சரி ஏதாவது காரணம் இருக்கும்னு செஞ்சேன். கடைசியில் பார்த்தா என்னை இந்த அளவுக்கு வில்லங்கத்தில் இழுத்து விடுன்னு நினைக்கல. என்ன ஆனாலும் நான் கூட நிற்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எனக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க மேடம். நான் சொன்னதை செஞ்சேன் அம்பிட்டு தான், மற்றபடி என் மேலே எந்த தப்பும் இல்லை.
இங்க யார் நிர்மலா? யாரு? நீ எதுக்கும் பயப்படாத, முன்னாடி போய் எல்லாத்தையும் சொல்லு. ஆ சரித்த. மேடம், இவ சொல்ற எல்லாமே பொய் மேடம். இவ சும்மா கவல்கள்ட்ட காசை வாங்கிக்கிட்டு கதை அளந்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்க வீட்டுக்கு அப்பப்போ வருவா, குட்டி பெருக்கி தொடப்பா, அம்பிட்டுதான். அதை விட்டுட்டு நான் போய் ஆர்டர் கொடுக்க சொன்னா இவ கொடுத்தாளாம். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா மேடம்? சும்மா எல்லாம் நடிப்பு, சரியான டிராமா கோஷ்டி. என்னடி சொன்ன? உண்மை என்னடி சொன்னேன்? சும்மா யாரையோ எவரையோ கூட்டிட்டு வந்து ஏன் மேலே பழிய போட்டா நாங்கள் கேட்டுட்டு இருப்போமா? மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க. மேடம், நான் கம்ப்ளைண்ட் தரேன். என்ன வீடு வந்து அடிச்சிருக்காளுங்க, இவங்களை தூக்கி உள்ள வைங்க. முதல்ல நான் தான் இதை பண்ண சொன்னேங்கிறதுக்கு ஆதாரம் என்ன இருக்குன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு இவளுக்கு சொன்னான்னு நீங்களும் வந்திருக்கீங்க.
எனக்கு நிறைய சோழி இருக்கு, நான் வரேன். ஏமா நில்லுமா. என்ன மேடம் நீங்களும் ஊர் உலகமே பார்த்துட்டு இருக்கு, எங்களுக்கு இங்க ஒரு மரியாதை இருக்குல்ல. ரோட்ல நிக்க வச்சு இப்படி போலீஸ் கிட்ட பேசிட்டு இருந்தா நல்லா இருக்கும். போங்க, வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. ஆதாரம் இல்லாம என்னெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. என்னம்மா ரொம்ப தான் பேசுற? ஆதாரம்லாம் இருக்கு. கான்ஸ்டபிள், அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க.
என்னது, ஆதாரம் இருக்கா?
அடி, நீ எப்படி எப்படி பேசுவ, எப்படி எப்படி பிளாட்டை திருப்பி போடுவேன்னு வந்த போலீஸ்கார அம்மாக்கும் இந்த சுந்தரிக்கும் தெரியாம இருக்கலாம். எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதான் ஆதாரத்தோட வந்திருக்கோம்.
ஏமா, என் மருமக தான் ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்றேன், இப்போ ஆதாரம் கீதாரம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க?
அம்மா, உங்க மருமக தான் எல்லாத்தையும் பண்ணுது. அதுக்கு ஆதாரம் சுந்தரியோட மொபைல் ரெக்கார்டு.
மொபைல் ரெக்கார்டா?
அடே கோபாலு, இம்புட்டு நேரம் பேசுனீல, இப்ப பேசு. சுந்தரி போன்ல பேசின எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. உன் பொண்டாட்டி சொல்லி தான் சுந்தரி பண்ணேங்கிறது இப்ப சாட்சியோட போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாச்சு. இனி உங்களால எங்கேயும் தப்பிக்க முடியாது.
அதுவும் பொய். சரிதான், போதும் நிறுத்துமா. சும்மா வாயை திறந்தாலே பொய்ய பேசிக்கிட்டு. உன் ஃபோன்லேருந்து சுந்தரிக்கு எல்லா காலும் போயிருக்கு, அதை நாங்கள் செக் பண்ணிட்டோம். நீ சொல்லிதான் அவள் இதை செஞ்சிருக்கா, அதுக்கு நீ அவளுக்கு பணமும் கொடுத்துருக்க, அதுக்கும் எவிடன்ஸ் இருக்கு. போச்சு, எல்லாம் போச்சு. இனிமேல் லாக்கப்பில் உட்காந்து களிக்கஞ்சிக்கு தின்ன வேண்டிதான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுந்தரி தான். இவளை அடியே சுந்தரி, என்கிட்ட கட்டு கட்டா பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு என்னையே காட்டி கொடுத்துட்டீல. உன் ஃபோன் ஆதாரம்லாம் எப்படி போட்டுச்சு போலீஸுக்கு? அப்ப நீ என்ன பிளான் பண்ணி மாட்டி விட்டுருக்க, அப்படிதானே? அப்ப எல்லா காரியமும் பண்ணது இவதானா? நன்றி கேட்டவளே.
எம்மா போதும் நிறுத்துங்க. நானும் உங்களை காட்டி கொடுக்க கூடாது, உங்களுக்கு உண்மையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை, போலீஸ்ல மாட்டுவேன்னு உங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு இப்படி நகர்ந்துக்கிட்டீங்க. இதை நான் உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா?
வேலைக்காரன் நாயே, என்னையே எடுத்து பேசுறியோ? உனக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கணும். என்ன
இன்னொரு அடி சுந்தரி மேல பட்டுச்சு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஓ, உன்கிட்ட இல்லை காட்டி கொடுத்ததுனால அவளுக்கு நீ வக்காலத்து வாங்குறியோ? அடியே நிம்மி, எல்லா வேலையும் செஞ்சது நீதானா? இப்போ என்ன? ஆமா, நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன், அம்பட்டுக்கும் காரணம் நான் தான். இப்போ அதனால என்ன இருக்கு? இவளுக்கு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் செஞ்சேன், அம்பட்டு தான். இதுக்காக நான் லாக்கப்புக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை. ச்சே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன். நீ ஒரு ஆளுன்னு உனக்காக சப்போர்ட் பண்ண மாதிரி என்ன சொல்லணும்? ஏம்மா போதும், எதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. கான்ஸ்டபிள், இந்த பொண்ணை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க. மேடம், இவ பொய் சொல்றா, இந்த ஒரு வாட்டி மட்டும் என்ன மன்னிச்சிருங்களேன். எதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. இன்னைக்கு உங்களை அரெஸ்ட் பண்ண போறது உறுதி. என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
மேடம், இவளெல்லாம் விட்டுறாதீங்க. குறையாம 10 வருஷமாவது தண்டனை வாங்கி கொடுங்க.
பேசாம நடைய கட்டுமா. கான்ஸ்டபிள், அந்த பொண்ணை எடுத்துட்டு வாங்க. ஆ okay madam.
Sir, இந்த பொண்ணுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சொன்ன வாசி செஞ்சிருக்கா, அதனால இவளை விட்டுருங்க. நாங்கள் இவ மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல.
ஆ சரிம்மா, அதை ரிட்டனாக ஒரு ஃபார்மில் எழுதி கொடுத்துருங்க.
ஆ okay sir.
அம்மா நடமா.
எம்புட்டு ஆட்டம் போட்டா இனியாவது அடங்குனா சரி. உப்பு தின்னவ தண்ணி குடிக்கிறா. இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. போகட்டும், இனிமேலாவது புத்தி வந்தா சரிதான். என் பொண்டாட்டியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்களே, உங்களை வந்து வச்சுக்கிறேன். இவனாலதான் எல்லாம். இவன் ஒழுங்கா ஒருபடியா இருந்திருந்தா அவன் ஏன் இந்த ஆட்டம் போட போறா?